Sindinga nine channel குழந்தைகள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து மீண்டும் ஒரு கதை பகுதியில் நாம் சந்திக்கிறோம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவர் ஒரு பூனை குட்டியை வளர்த்தார். குட்டியாக இருக்கும்போது எல்லா பூனையும் பால் குடிச்சிட்டு அமைதியாக தூங்கும். அது கொஞ்சம் வளர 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 அதனுடைய வால்தனம் அப்படிங்கிறது தொடங்கும். வீட்டுக்குள்ளே போகிறது, பால் பானையை உருட்டுறது, பால் பாத்திரத்தை உருட்டுறது, அதை கீழே தள்ளுறது, இதை கீழே தள்ளுறது, பெட்டு மேலே ஏறுறது, இந்த மாதிரி அதனுடைய வால்தனம் அப்படின்றது தொடரும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ராஜா வளர்த்த பூனையும் குட்டியாக இருக்கும்போது அது பாட்டுக்கு அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த பூனை வளர வளர அது தரக்கூடிய இம்சைகளை அந்த ராஜாவால் தாங்கிக்க முடியல. என்ன பண்ணுறது அப்படின்னு அரண்மனையில் இருக்கிறவங்களை எல்லாம் கேட்டால் எல்லாரும் என்ன சொன்னாங்க, ராஜா அது பூனைக்குட்டி, அது வளருது, வளரும்போது அதனுடைய சேட்டைகள் அப்படி தான் இருக்கும், அதனால் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த அரசருக்கு அந்த பூனை தரக்கூடிய தொல்லைகளை தாங்க முடியலை. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முனிவர்கிட்ட போகிறாரு. முனிவர்கிட்ட தன்னுடைய பிரச்சனையை சொல்கிறார். இந்த மாதிரி நான் ஒரு பூனை குட்டியை வளர்க்க ஆரம்பித்தேன், அது வளர்ந்த உடனே இப்போ ரொம்ப தொல்லையாக இருக்குது அப்படின்னும்போது அப்போ அந்த முனிவர் என்ன சொல்கிறாரு, அந்த பூனைக்குட்டியை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுரு அப்படிங்கிறார். இந்த ராஜாவும் என்ன பண்ணுறாரு, அந்த முனிவர் சொன்ன மாதிரி அந்த பூனைக்குட்டியை ஒரு பேக்கில் போட்டு தன்னுடைய நாட்டிலேயே ஒரு பக்கத்து தெருவில் கொண்டு போய் விட்டு வந்துடுறாரு. அந்த பூனைக்குட்டி என்ன பண்ணுது, ராஜா வரத்துக்கு முன்னாடி அரண்மனைக்கு அந்த பூனை வந்துடுது. இந்த அரசருக்கு அந்த பூனையை பார்த்தோன்னே கடும் கோபம். நான் இப்போ தான் உன்னை பக்கத்து தெருவில் விட்டுட்டு வரேன், அதுக்குள்ளே இங்கே வந்துட்டே நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை அவர் பார்க்குறாரு. ஆனால் அந்த பூனை மறுபடியும் தொல்லைகளை தர ஆரம்பிக்குது. மறுபடியும் அந்த ராஜா முனிவரை போய் பார்க்குறாரு. முனிவர் என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. இவர் மறுபடியும் தன்னுடைய பிரச்சனையை சொல்கிறாரு. அப்போது அந்த முனிவர் என்ன சொல்கிறாரு, நீ பக்கத்து தெருவில் கொண்டு போய் விட்டினா அது வரதான் செய்யும், அதனால் ஏதாவது வேறு ஒரு நாட்டில் கொண்டு போய் அந்த பூனையை விட்டுரு அப்படிங்கிறார். உடனே அந்த அரசர் என்ன பண்ணுறாரு, அந்த பூனையை ஒரு பேக்கில் போட்டு வேறு ஒரு நாட்டுக்கு கொண்டு போய் விட்டுறாரு. நிம்மதியாக வந்துக்கிட்டு இருக்காரு. அரண்மனைக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே அந்த பூனை இவருக்கு முன்னாடி அங்கே உட்காந்துட்ருக்கு, மியாவ் அப்படின்னு கத்துது. அவருக்கு ரொம்ப கோபம், என்னடா இது, நாம் வேறு நாட்டில் கொண்டு போய் விட்டாலும் வந்துடுதே அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார் அந்த ராஜா. மறுபடியும் அந்த முனிவரை போய் பார்க்குறாரு. முனிவர் என்ன சொல்கிறாரு, அப்போது அந்த பூனை என்ன பண்ண, அந்த திரும்பி வர முடியாத அளவுக்கு எங்கேயாவது கொண்டு போய் விட்டுரு அப்படிங்கிறார். ரொம்ப தொலைவில் ஏதாவது ஒரு காட்டில் ஏதாவது ஒரு கடல் தாண்டி எங்கேயாவது கொண்டு போய் விட்டுரு அப்படிங்கிறார். இந்த அரசரும் என்ன பண்ணுறாரு, சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த முனிவர் அந்த அரசரை பார்த்து ஒரு சிரிப்பை சிரிக்கிறார்.
இந்த அரசர் என்ன பண்ணுறாரு, அந்த பூனையை ஒரு பேக்கில் போட்டு ஒரு ஒரு காட்டு பகுதிக்கு போயிட்டு, ஃபுல்லாக மரங்களாக இருக்குது, அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த பூனையை விட்டுட்டு, இனிமேல் இந்த பூனை எப்படி அரண்மனைக்கு வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா திரும்புகிறாரு. தன்னை சுற்றி ஃபுல்லாக மரங்களாக இருக்குது. அவர் வந்த பாதையை அவர் மறந்துட்டார். என்ன பண்ணுறாரு இப்போது? அந்த அரசருக்கு பயமாக இருக்குது. என்னடா இது, நாம் இந்த பூனையை கொண்டு வந்து விடலாம், இது தொலைச்சிட்டு போகலாம் அப்படின்னு நம்ம வந்தால் நாம் தொலைஞ்சு போயிடும் போல இருக்கே, இப்போ எப்படி நம்ம மறுபடியும் அரண்மனைக்கு போகிறது அப்படின்னு யோசிக்கும்போது அந்த பூனை என்ன பண்ணுது, ஒரு பாதையில் போகுது. சரி, இதை பா இது எங்கேயோ போகுது, பார்க்கலாம் என்ன தான் பண்ணுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசரும் அந்த பூனையை பின்தொடர்ந்தே வராரு. கரெக்டாக அந்த பூனை என்ன பண்ணுது, அரசரே நீங்கள் பயப்படாமல் என் பின்னாடி வாங்க, நம்ம அரண்மனைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது அந்த பூனை நேராக அந்த அரசரை மீண்டும் அதே அரண்மனைக்கு கொண்டு வந்து விடுது. அப்போ தான் இந்த அரசருக்கு புரியுது, இந்த பூனையை நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, அந்த பூனை அது பாட்டுக்கு இருக்கட்டும், நாம் நமக்கு என்ன வேலையோ அதை பார்க்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வராரு. மீண்டும் அந்த முனிவரை போய் பார்க்குறாரு. அப்போ தான் அந்த முனிவர் சொல்கிறார், என்னப்பா பூனையை தொலைச்சிட்டியா அப்படின்னும் போது, இல்லை ரா முனிவரே, என்னால் அந்த பூனையை வந்து தொலைக்க முடியல, எப்படி தொலைச்சாலுமே அது வந்து மீண்டும் வருது, சரி தொலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு அடர்ந்த காட்டுக்கு போயிட்டு அதை விட்டுட்டேன். ஆனால் மறுபடியும் நான் அரண்மனைக்கு வர்றதுக்கு எனக்கு வழி தெரியாமல் போயிடுச்சு. அதனால் இந்த பூனையை நம்ம கூடவே வச்சுக்கலாம், வேறு என்ன பண்ணுறது, அது பாட்டு கடந்துட்டு போட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் முனிவரே அப்படின்னும் போது அப்போ அந்த முனிவர் சொன்னாராம், இதுதான் வந்து நம்மளுடைய மனசினுடைய தன்மை. நாம் எதையும் தொலைக்கணும் அப்படின்னு நினச்சா அது நம்மக்கிட்ட இருந்து தொலையாது, நாம தான் அதுக்கிட்ட இருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். இது வந்து ரொம்ப பெரிய கருத்து குழந்தைகளே. என்னன்னா, நம்ம மனசு தான் பூனை, நாம தான் நம்ம மனசுக்கு ராஜா. நாம தான் அந்த பூனையை அடக்கி ஆளணுமே தவிர பூனை அது அடங்கும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அது அது வேலையை தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நாம தான் அதை கண்டுக்காமல் நமக்கு எது நல்லது அப்படின்றத தேர்ந்தெடுத்து நாம் செய்ய ஆரம்பிக்கிறோம். அதற்கு பிறகு இது பூனை, இது இப்படி தான் ஏதாவது ஒரு வாழ்த்தனம் பண்ணும் அப்படின்ட்டு அரசர் வந்து அவர் வந்து அவர் வழியை பார்த்து போக ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பூனை அது பாட்டுக்கு அது உட்காந்து அது வேலைன்னும் அதை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி தான் நாம் கூட நம்ம மனசு என்னென்னலாம் சொல்லுதோ அதெல்லாம் செய்யாமல் நமக்கு எது சரின்னு படுதோ அதை நாம் செய்யணும். சரிங்களா? இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் வேறு ஒரு கதை பகுதியில் சந்திக்கலாம். வணக்கம்.